Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இது சின்ன வயசில் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு திரைப்படம். இந்த படத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த காலத்தில் வந்த முதல் வண்ண திரைப்படம். ஆனால் வண்ண திரைப்படம்னா முழுமையான வண்ண திரைப்படம் கிடையாது, சிங்கிள் கலரில் வரும். மோனோக்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கிள் கலர், அது வந்து கேவா கலர் அப்படிம்பாங்க. அதாவது படம் முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கிறதுக்கு பதிலாக என்ன இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். அதாவது பிங்க், டார்க் பிங்க்கு, கொஞ்சம் லைட் பிங்க்கு, ரொம்ப லைட்டான பிங்க்கு, இப்படி இந்த பிங்கோட ஷேட்லேயே இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்னா கருப்பு மற்றும் கருப்போட ஷேடுகளில் வருது இல்லை, அது மாதிரி இது பிங்க்கு, பிங்கோட ஷேடில் வரும். இந்த படம் வந்து எம்ஜிஆர் பானுமதி நடித்த படம். இவர் பேர் அலிபாபா. இவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்ணாக பானுமதி வருவார். மார்ஜியானான்னு பேர். கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். alibaba நாற்பது திருடர்கள் கதையை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து ஒரு படமாக எடுக்க அந்த காலத்தில் எம்ஜிஆர் செய்த முயற்சி வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போது போல முழுமையாக இஸ்லாமியர்களை அடிப்படையாக கொண்ட கதையாக இப்பெல்லாம் வர்றது கிடையாது. அப்படி வந்ததுன்னா எப்படி வருது, காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி ப படங்கள் தான் வருதே தவிர இஸ்லாமியர்களின் வாழ்க்கை முறைகளை காட்டக்கூடிய படமாக இப்பெல்லாம் படம் வர்றதில்லை. அந்த காலத்தில் பாவ மன்னிப்புலாம் ஒரு படம் வந்துச்சு, அதில் சிவாஜி வந்து ஒரு முழு இஸ்லாமியராகவே நடிச்சிருப்பாரு. அப்படிலாம் படங்கள் இப்போ வர்றதில்லை. வந்தாலும் ஹீரோவோட சப்போர்ட் பண்ணுற கேரக்டராக காட்டுறதோட நிப்பாட்டிக்கிறாங்க. சமீப காலத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு இஸ்லாமியரை ஹீரோவா போட்டு நடித்த, அதாவது ஒரு இஸ்லாமிய கேரக்டரை வந்து ஹீரோவா போட்டு எடுத்த படம் மாநாடு ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. Maybe my memory could be wrong. அப்படி தப்பாக இருந்ததுன்னா வேறு படங்கள் உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறந்துருக்கலாம். இந்த படத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, அதாவது கதையும் சொல்லிடும், தெரியாதவர்கள் கதையும் தெரிஞ்சுக்கிட்டுமே. ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க. அண்ணன் வந்து இப்போ தம்பியை ஏமாற்றி துரத்தி விட்டுட்டு எல்லா சொத்தையும் அவனே அபகரித்து கொள்வான். அப்போது தம்பியாக இருக்கக்கூடிய அலிபாபா கழுதை மேய்ப்பார். அவர் ம் கூட்டு போய் கழுதை மேய்ச்சிட்டு வரும்போது விறகு சுள்ளியெல்லாம் பொறுக்கிட்டு வந்து அதை கொஞ்சம் விற்று விற்று அதில் வர்ற வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்துறது தான் அவரோட வேலை. இப்படி ஒரு நாள் அவர் போகும்போது பார்த்தோன்னா ஒரு இடத்துல திடீர்னு நிறைய குதிரைகள் வர்ற மாதிரி சத்தம் கேட்கும், யாருமே இல்லாத இடத்துல. அவசர அவசரமாக தன் க கழுதையெல்லாம் ஒரு இடத்துல ஓட்டி விட்டுட்டு போய் ஒளிஞ்சு நின்று யாருன்னு பார்ப்பான். பார்த்தா ஒரு பெரிய கு கும்பலே வரும் குதிரையில். வந்து நின்ன உடனே அந்த இவ அந்த கூட்டத்தின் தலைவன் மாதிரி ஒருத்தன் இருப்பான். வந்து அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திரு சீசே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது அண்டா கா கசமா இல்லை அல்லா கா கசமான்னு தெரியல. அல்லா கா கசம் அபு கா ஹுக்கும் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். அப்படின்னா அல்லாவின் ஆணையை அபு செய்வான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் அந்த படத்தில் என்னவோ அண்டா கா கசம் தான் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம். அந்த உருது அல்ல அரபிக் தெரிஞ்சவங்க அந்த வரிகளுக்கு எனக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கீழே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த குகையோட கதவு வந்து சர்றன்னு திறக்கும். திறந்த உடனே எல்லாரும் உள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் க குகை மூடிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வெளியே வந்து அதே மாதிரி அண்டா காக்கசம் அபு காஹுக்கும் மூடிடு சீசேம் அப்படின்னு உடனே மூடிடும். உடனே அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் போய் அதே பாஸ்வேர்டை சொல்லுவார். உலகத்தில் முதல் முதல்ல பாஸ்வேர்டு ப்ரொடெக்டட் வால்ட் வந்து இதுதான். அலிபாபாவும் நாற்பது திருடர்களில் வந்த அந்த வால்ட் தான் வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட். போய் இவரும் அதே மாதிரி இந்த பாஸ்வேர்டு சொன்ன உடனே திறந்துடும். திறந்த உடனே உள்ளே போய் பார்த்தா அப்படியே தங்கமும் வெள்ளியும் நாணயங்களும் எல்லா இடமும் மூட்டமும் அப்படியே குவிஞ்சு கிடக்கும். இதை பார்த்த உடனே சரி என்ன பண்ணுறதுன்னு இவனை வச்சிருக்கிறது ஒரு ஒரு ரெண்டு கழுதை தானே, அதனால அவசர அவசரமாக போய் அங்கே கிடந்த பையை எடுத்து அதில் நல்லா ஃபுல்லாக ரொப்பி கட்டி எடுத்து கழுதை எவ்வளோ தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கிட்டு நேராக ஊருக்குள்ளே வந்துடுவான். வந்து அந்த பணங்களை வச்சுக்கிட்டு பெரிய வீடெல்லாம் வாங்கி அப்படியே ஒரு மாதிரி செட்டில் ஆகிடுவார். இவங்க அண்ணனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும். இவங்க அண்ணனோட மனைவி வந்து நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாள், எப்படி உன் தம்பி அலிபாபா திடீர்னு எப்படி பணக்காரனானா, அது ஏதோ ப பண்ணியிருப்பான் என்னன்னு கேளு கேளு கேளுன்னு. சரின்னு இந்த இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மார்ஜியானாவுக்கும் அலிபாபாவுக்கும் ஒரு காதல். அந்த காலத்துலேயே ரொம்ப ஃபேமஸான பாடல். ம் மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரும் பானுமதியும் பாடுவாங்க. இதுல பானுமதி வந்து அவங்க ஓன் வாய்ஸ்லேயே பாடியிருப்பாங்க. பானுமதி நல்ல பாடகி அவங்க அந்த காலத்துலேயே. என்னவோ தெரியல, எம்ஜிஆரோடு ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக. ஏன்னா அதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பானுமதி நடிக்கும் போது அவங்க ஏற்கனவே திருமணம் ஆனதுக்கு பிறகும் நடிக்க நடிச்சிட்டு இருந்த கதாநாயகி. பொதுவாக தமிழ் திரையுலகில் வந்து பெண்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஹீரோயின்ல நடிக்க மாட்டாங்க, இப்போவும் நடிக்கிறது இல்லை. ஆனால் அப்போ பானுமதி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், நல்லா பாடுவாங்க. ஒரு மாதிரி அப்படி ஒரு தெனாவட்டான ஒரு லுக்கு அந்த மாதிரி வர்றதெல்லாம் அவங்க ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த காதலும் இருந்துகிட்டு இருக்கும்.
அலிபாபா வந்து அண்ணனை போய் பார்த்து மீட் பண்ணும்போது அவர் பேசி, என்னப்பா நீ அண்ணன்ட்ட கூட சொல்ல மாட்டியா அப்படி இப்படின்னு சென்டிமெண்ட்டாக போட்டு கடைசியில் சொல்லிடும், இதுதான் விஷயம், அந்த குகை இருக்கு, அந்த குகையில் இது மாதிரி நான் சொல்லி எடுத்து வந்தேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவங்க அண்ணன் என்ன பண்ணுவான், நம்மளும் போவோம் அப்படின்ட்டு உள்ளே போய் இதே மந்திர மந்திரத்தை சொல்லிட்டு உள்ளே போவான். உள்ளே போயிடுவ போயிடணும்னா எல்லாத்தையும் பார்த்தோன்னே ரொம்ப குஷியாகி ஆட்டம் போட்டு பா டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு வழியாக எல்லாத்தையும் க மூட்டை கட்டி தூக்க முடியாமல் தூக்கிட்டு வருவான். இந்த பேராசையில் இந்த குஷியில் மந்திரத்தை மறந்துடுவான். பாஸ்வேர்டு மறந்து போயிடும். பாஸ்வேர்டு மறந்து போனால் திறக்காது. எதெல்லாமோ சொல்லி பார்ப்பான், திறந்து திற திறன்னா அது எதுக்குமே திறக்காது. பாஸ்வேர்டு சொன்னால் தானே திறக்கும். ஸோ பாஸ்வேர்டு அதாவது திறக்கும்னா என்னது, மந்திரத்துலலாம் கிடையாது, பின்னாடி ஆளுங்க நின்று எம்ஜிஆர் அந்த விஷயத்துலலாம் ரொம்ப தெளிவாக இருப்பார். இது மாதிரி மேஜிக்காக இருந்தாலும் அதை மேஜிக் மாதிரி காட்டாமல் உள்ள மெக்கானிக்கல். அந்த காலத்தில் எம்ஜிஆர் நடித்த படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எம்ஜிஆர் வந்து தாலி கட்டி கல்யாணம் பண்ணுறதா சீனே இருக்காது. எல்லாரும் பூ போடுவாங்க, மாலை மாற்றிப்பாங்கன்றதோட கல்யாணம் முடிஞ்ச மாதிரி காட்டுவாங்க. புரோகிதம் பண்ணி தாலி கட்டி கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் எம்ஜிஆர் படத்தில் கூட வராது. அந்த விஷயத்துல அவர் பெரியார் அண்ணா வழியில திரைப்படங்கள்லையும் இருந்தாருன்னு வச்சுக்கலாம் நீங்க. ஸோ இப்போ வந்து இவங்க அண்ணன் உள்ள மாட்டிப்பாரு. மாட்டின உடனே இவங்க உள்ள வந்து அந்த திருடர்கள் வந்துடுவாங்க. வந்து இவனை பிடிச்சிடுவாங்க. பிடிச்சி இவன் தலையை வெட்டி தலையை உள்ளே வச்சுட்டு பாடியை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்போதான் தெரியட்டும், இங்கே வந்தீங்கன்னா தலை த உனக்கு மிஞ்சாதடான்னு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் எத்தனை பேருக்கு தெரியுதோ அப்படின்றதுக்காக அப்படி மிரட்டுறதுக்காக போட்டு போயிருப்பாங்க. இவங்க அண்ணி வந்து திரும்ப அலிபாபாட்ட சொல்லி அண்ணன் எங்கே போனாருன்னு தெரிலப்பா, சொல்லுப்பா, போய் பாருப்பா பாருப்பாம்பாங்க. உடனே இவரும் என்ன பண்ணுவார், நேராக போய் தேடி பிடிப்பார். போய் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அண்ணனோட பாடி மட்டும் கிடக்கும். அப்போ தலை உள்ளதான் இருக்கும் அப்படின்றது இவருக்கு தெரியும்ல. அதனால மந்திரத்தை சொல்லி உள்ளே போய் தலையை எடுத்து அந்த பாஸ்வேர்டை சொல்லி திரும்ப வெளியே வந்துடுவார். எனக்கு அடிக்கடி மந்திரம் மந்திரம்னு வருது, சின்ன வயசுல அப்படி சொல்லி பழகிட்டோம்னு வைங்களேன். அப்புறம் கொண்டு வந்துருவாங்க. பொதுமக்கள் பார்வைக்கு இப்போ இறந்த உடலை வைக்கணும்னா வெட்டுப்பட்ட தலையோட வைக்க முடியாது. கரெக்டா? வெட்டுப்பட்ட தலையோட வச்சா அது அசிங்கமாயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த திருடர் கூட்டத்துக்கும் தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், இந்த மார்ஜியானா தான் என்ன பண்ணுவா, ஒரு தையல் தொழிலாளி ஒருத்தனை தேடி பிடிச்சி, நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன், ஒரு முக்கியமான வேலை, அந்த வேலையை செஞ்சுனா உனக்கு நிறைய பொண்ணு தரேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வான்னு. அப்போ அப்படிலாம் வர முடியாது, நான் உன்னை கண்ணை கட்டி தான் கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா எந்த வீடுன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கண்ணை கட்டி அப்படியே அதே மாதிரி கூட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த தலையை மட்டும் தைக்க சொல்லி உடலும் தலையும் தைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவளை அதே மாதிரி கண்ணை கட்டி கூட்டு போயிடுவான். கூட்டு போய் விட்ட விட்ட உடனே இந்த பாடியை இது பண்ணுவாங்க. இப்போ திருடர்களுக்கு இது தெரிஞ்சு போகும். அப்போ ரீசெண்டாக யார் வீட்லையாவது மரணம் நடந்திருக்கான்னு தேடுவோம் அப்படின்னு தேடினா ஒரு செய்தியும் கிடைக்காது. கடைசியாக ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த திருடர்களும் ஊருக்குள்ளே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளியெல்லாம் எங்கேயோ உள்ள ஆட்கள் கிடையாது. வேற எங்கேயோ போய் கொள்ளடிப்பாங்க, குகையில வச்சுட்டு அப்புறம் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படி சுற்றும் போது இந்த தைக்கிறவன் வந்து சொன்ன விஷயத்த காதில் விழுந்துரும். உடனே அவனை பிடிச்சி கூட்டு போய் ரெண்டு சாத்து சாத்தி அது எந்த வீடுன்னு காட்டினா எனக்கு தெரியாதுங்க, கண்ணை கட்டி தான் கூட்டு போனாங்க, ஆனால் நான் வழியை பூரா நோட் பண்ணிக்கிட்டே தான் போனேன், இத்தனை அடி நேராக போய் அப்புறம் லெஃப்ட் திரும்பி அப்புறம் ரைட்டு திரும்பி அப்படின்னு. அதே மாதிரி கண்ணை கட்டி கூட்டு போனோடனே இதே மாதிரி வந்து இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த வீடு வாசல்ல மார்க் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. இதை மார்ஜியானா பார்த்துட்டு என்ன பண்ணுவான், அந்த தெருவில் இருக்க எல்லா வீட்லேயும் மார்க் போட்டு வச்சிருவான். அப்போ இப்போ திருடர்கள் ராத்திரில வந்து தாக்கலாம்னு வந்தால் அந்த மார்க் போட்டிருக்கிறது எல்லா வீட்லையும் மார்க் இருக்குன்னு எந்த மாதிரி வீடுன்னு தெரியலையான்னு மறுபடியும் கன்ஃபியூஸ் ஆவாங்க. அப்படி கன்ஃபியூஸ் ஆகிற நேரத்தில் தான் கேள்விப்பட்டு இந்த வீட்டில் மரணம் நடந்திருக்குன்றதை வச்சுக்கிட்டு இந்த வீடாக இருக்கலாம்னு குத்துமதிப்பாக என்ன பண்ணுவான் இந்த திருடர் தலைவன் என்ன பண்ணுவான், அந்த இவங்களோட வீரர்கள் இருப்பாங்கல்ல, அந்த வீரர்களை பூரா ஒரு எண்ணெய் பீப்பா மாதிரி போட்டு அந்த பீப்பாக்குள்ளே உட்கார வச்சு ஒரு பீப்பாவில் மட்டும் உண்மையான எண்ணெயை வச்சுக்கிட்டு நாற்பது பீப்பாயோட நேராக அலிபாபா வீட்டுக்கே வந்து, நான் ஒரு வியாபாரி, எனக்கு இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு இடம் கொடுங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் உள்ள பின்னாடி அடுக்கி வச்சுருவாங்க. அலிபாபாவும் அந்த திருடர் தலைவனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் மார்ஜியானா தான், மார்ஜியானாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கதை அது. போய் என்ன இருக்குன்னு சொன்னானே அதில் வேணா கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்னு போயிட்டு ஒரு ரெண்டு இதில் தட்டு பாப்பா, தட்டுனா உள்ளே இருந்த வரட்டுமா தலைவா அப்படின்னு கேட்கும். உடனே இல்லை இல்லை அப்படின்னு குரலை மாற்றி நான் சொல்லும்போது வா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான், ஆளுங்களை செட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து அந்த வியாபாரிக்காக டான்ஸ் ஆடவா அப்படின்னு கேட்பான். அலிபாபா கோவம் வந்துடும், நீ என் காதலி, நீ போய் அவன் முன்னாடி டான்ஸ் ஆடுற. ஏன்னா ஏற்கனவே இவ வந்து ஒரு டான்ஸராக தான் இருந்திருப்பான். அந்த பாட்டும் ஃபேமஸான பாட்டு, அழகான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணு தான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டும். இந்த alibaba நாற்பத்தி ரெண்டு பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவள் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாள். அவள் டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒரு இடத்துல ஒரு இது மாதிரி வச்சிருப்பாள், மணி மாதிரி, அதில் டாம்னு அடிப்பாள். ஏற்கனவே சொல்லி வச்சிருப்பா, நான் ஒவ்வொரு தடவை அடிக்கும் போதும் ஒரு பீப்பாவை எடுத்து உருட்டி விட்டுரு அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொரு பீப்பாவாக உருட்டி உருட்டி விட்டுருவாங்க. அந்த ம இவங்க வீடு இருக்கிற மலைக்கு பின்னாடி இருக்க அருவியில போய் அந்த ஒவ்வொரு பீப்பாவும் விழுந்து ஒவ்வொரு எல்லாரும் சேர்த்து போயிடுவாங்க. முப்பத்தொம்போது பேரையும் உருட்டி விட்டுருவாங்க. அதன் பிறகு இந்த திருடர் தலைவன் வந்து சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு டப் டப்னு கை தட்டுவான். கை தட்டினா அவங்க வரணும்னு அர்த்தம். உடனே இவ பதிலுக்கு கை தட்டி வாங்க வாங்க அப்படின்னு. உடனே என்னாச்சுன்னா எல்லாம் எல்லாரையும் உருட்டி விட்டாச்சு, யாரும் இல்லை அப்படின்னு. அப்புறம் தான் அலிபாபாவுக்கு தெரியும் நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் இவ்வளோ வேலை பண்ணான்னா. அதுக்கப்புறம் திருடர் தலைவருக்கும் அலிபாபாவுக்கும் சண்டை. சண்டையில் அலிபாபா ஜெயிச்சு படம் முடிகிற மாதிரி இருக்கும்.
டூ கே கிட்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்க. இந்த படம்லாம் இன்னைக்கு எடுத்தாலும் அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு கதையோட உள்ள ஒரு படம் இது. Thousand and one Arabian Nights, ஆயிரத்தி ஒரு அரேபிய இரவுகள் அப்படின்ற கதை தொகுப்புல உள்ள ஒரு கதை இது. இதை நீங்கள் இப்போ தேடி கதையாக படித்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இல்லை படமாக பார்த்தீங்கன்னாலும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த இந்த alibaba நாற்பது திருடர்கள் மாதிரி அலாவுதீனும் அற்புத விளக்கம்னு ஒரு பட கதை இருக்குது அதில். அதை பற்றி இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். ஸோ இந்த படத்தை பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பார்க்காதவர்கள் யூடியூப்லேயே இந்த படம் கண்டிப்பாக இருக்கும், பார்த்து ரசிங்க. டூ கே கிட்ஸ் கண்டிப்பாக பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட்ல இவ்வளோ அருமையான படங்கள்லாம் வந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.